வணக்கங்க. பதினாறு இரண்டு இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் காராம்பசு கிடாரி கண்ணுங்க. ஒரு கண் இருந்தாலும் நல்ல அழகான காராம்பசு கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற திருப்தியான கண்ணுங்க. முகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் முகம் தான் இருக்கும். கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா பயிர் கொம்பு, தாடை அளவான தாடை, வால் சன்ன வாலுங்க, வயிறு தொங்கல் இல்லாமல், மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத தெளிவான காங்கேயம் காராம்பசு கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தம்ங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. காது உள்மடல் கருப்பு, நாலு காம்புகளும் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. இந்த தரமான காங்கேயம் காராம்பசு கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல குவாலிட்டியான கன்றுகள், அதுவும் காராம்பசுல நல்ல முக அமைப்போட அவ்வப்போது தான் விற்பனைக்காக வருங்க. கன்று நல்ல தரமான கண்ணுங்க. நாலு கால் அச்சில் விழுந்த மாதிரி தெளிவாக இருக்கும். எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய காராம்பசு கன்று கிடாரி கன்று விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய். நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும்னா sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாம். எப்போ வேணாலும் வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டு போங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க. அந்த விளக்கத்தை திருப்தியாக கேட்டுட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிட்டீங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேற ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. நீங்கள் காலம் தாழ்ந்து சொல்லக்கூடிய தகவல் வந்து நல்ல மாடு நல்ல கண்ணை கூட மீண்டும் மறு விற்பனையை போட்டு எங்களால் விற்பனை பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருதுங்க. தரமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லாமல் இருக்குது. விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேருங்க. அடுத்ததாக பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூன்றாவது ஈத்து ஒரு குட்டை மாடுங்க. குட்டை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு வந்து புங்கனூர் ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. மாடு பார்க்குறதுக்கே முகமைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல அழகு லட்சணமாக இருக்குங்க. கண்ணு போட்டு ஐந்து நாள் தான் ஆகுதுங்க. கறவைக்கு நூறு சதவீதம் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தற்போது கண்ணு ஊட்டினது போக சீம்பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முக்கால் அப்படி பீச்சிட்டு இருக்கோங்க. நல்ல பால் ஆகுது. திரும்பினதுக்கப்புறம் வேலைக்கு காலையில் ஒரு பத்து நாள் நல்லா பராமரிக்கும் பட்சத்தில் ஒரு ஒன்றே கால் ஒன்று கறக்க முடியும். குணத்தில் ரொம்ப தங்கமான மாடு. பல் இப்போ தான் வந்து சேருதுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கண்ணு, ஈத்து மூணான் ஈத்து. மாடு வந்து புங்கனூர் சென்னை ஊசி போட்டு பிறந்த ஒரு குட்டை மாடுங்க. குட்டை மாடை வாங்கி அழகாக வீட்டுக்கு லட்சணமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற திருப்தியான மாடுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல தரமான குட்டை மாடுகள் நல்ல அழகு லட்சணமாக கிடாரி கண்ணோட குணவனமாக அதிகமாக விற்பனை கொண்டு வர முடியறது இல்லைங்க. அப்படியே வந்தாலும் ரொம்ப அழகான மாடாக நிறைய பேர் குட்டை மாடுகள் வீட்டுக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இது ரொம்ப அழகாகவும் இருக்குங்க, குணமாகவும் இருக்குங்க, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். சீம்பாலே வந்து இன்னும் அஞ்சாவது நாள் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி தான் வந்து லேசாக மாறி இருக்குதுங்க. இனிமேல் நம்ம அடர் தீவனம் கொடுத்து மாட்டை நல்லா பக்குவம் பண்ணி ஒரு பத்து நாள் ஆட்டி ஊற்றி த தயார் பண்ணோம்னா ஒரு ஒன்றே கால் ஒன்று பீச்செல்லாம் கண் அது போக ஒரு அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் ஒரு வேலைக்கு ஊட்டுங்க. தரமான கன்று மாடு விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் குட்டை மாடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான மாடுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு விவரங்கள் சந்தேகங்கள் எல்லாம் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் வந்து யூடியூப் சேனல் வழியாக மதியம் இரண்டு முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் போடுறோமுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆறுலேருந்து ஒன்பது விற்பனை பதிவுகள் வரைக்கும் பதிவேற்றம் செய்கிறோம். ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிட பதிவாக தான் நம்ம போடுறோம். அந்த ரெண்டு நிமிஷத்தில் அந்த மாடோ கண்ணோ அதை பற்றின முழுமையான தகவல் நம்ம குறிப்பிட்டுறோங்க. முழுமையாக கேளுங்க. வெளியூர்லேயும் வெளிநாட்டிலையும் இருக்கிறவங்க உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு வட இந்திய கன்று கிடாரி கன்றுங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா தார்பார்க்கர் மாடுங்க. இதற்கு வந்து காங்கிரேஜ் சனையூசி போட்டு கன்று வந்து பிறந்திருக்குதுங்க. கண்ணுக்கான வயசு வந்து ஏழு மாதம்தான் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ஏழு மாதங்களான சுழி சுத்தமான தார்பார்க்கரும் காங்கிரேஜும் கிராஸ் கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கன்று வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு அழகாக ஒரு நாட்டு மாடு வேணும், வட இந்திய கண்ணாக இருக்கணும், லோ பட்ஜெட்டில் இருக்கணும், மே மேய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா இதை தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாமுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காப்ரி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காப்ரி கன்று, காளை கன்று. கன்று போட்டு பத்து டு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஈத்து வந்து தலை ஈத்துங்க. பல்லு வந்து ஆறு பல்லுங்க. மாடு இன்று காலை தான் நம்ம வீட்டுக்கு வந்தது. வந்தோடனேயுமே நம்ம வந்து வீடியோவாக எடுக்கிறனால பால் கறக்கிற வீடியோ நம்ம இன்னும் போடலைங்க. தரமான காப்ரி மாடு, காப்ரி காளை கண்ணோட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கால் அணைக்காமல் பால் கறந்த வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியும். முழு கறவை வீடியோ நாளை பதிவில் போடப்படுங்க. கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூணு, சாயங்காலம் ஒரு மூணு கறவை நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. ஒரு வாரம் எந்த மாடாக இருந்தாலும் நம்ம இடத்துக்கு வந்தால் ஒரு ஏழு நாள்லேருந்து ஒரு பத்து நாள் நல்லா பக்குவம் பண்ணணும். பக்குவம் பண்ணோம்னாலே அந்த மாடுகள் வந்து அதற்கான இயல்பான கறவையை வந்து சேர்ந்துருங்க. ஏன்னா ப்ரீடு குவாலிட்டி நல்லா இருக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்று, தரமான கன்று, காளை கன்று. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பால் கறந்துக்கலாம். பெண்கள் கறக்கிற வீடியோவோடவே இருக்குதுங்க. முழுமையான கறவை நம்ம இன்னும் எடுக்கலை. வேணுனாலும் ஒரு நாளைக்கோ நாளானைக்கோ தெளிவான வீடியோ எடுத்து உங்களுக்கு போட முடியுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காப்ரி மாடு, காப்ரி காளைக்கண்ணோட நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கறவைக்கு கால் அணைக்காமல் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். காலையில் மூணு, சாயங்காலம் மூணு கறவை எதிர்பார்க்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. வட இந்தியாவிலேருந்து நேரடியாக மாடுகளை அங்கிருந்து இங்கே கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. அப்படியே வந்து இந்த விற்பனை பண்ணால் கூட அந்த ஈத்து சரியான பால் அளவு வந்து எதிர்பார்க்குற அளவு வர்றது இல்லைங்க. ஏன்னா மாடு வந்து ஒரு ஆறுலேருந்து ஒன்பது நாட்கள் வந்து வண்டியில் பயணிச்சுட்டு வர்றதுனால உடல் ரீதியாக சோர்வுகள் சோர்வு ஏற்பட்டு அந்த ஈத்து பால் இருக்கிறது இல்லைங்க. அடுத்த ஈத்து தயார் பண்ணும்போது தான் மாடு வந்து இயல்பான கறவைக்கு வருதுங்க. அதனால் நம்ம பொறுத்த வரைக்கும் இன்னும் வட இந்தியாவிலேருந்து கன்று மாடாக வந்து கன்றுக்குட்டிகள்லாம் இன்றைக்கி மாடாகி இங்கே லோக்கலில் வளர்ந்தது தான் நம்ம வந்து கொண்டு வர்றோங்க. அதனால் இங்கே இருக்கிற தீவன தண்ணிக்கு ஏற்றவாறு தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உறுதி பண்ணிட்டு தான் நம்ம வந்து பதிவுகளாக கொண்டு வந்து போடுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தரமான காங்கேயம் செவலை கிடாரிங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயிலை கிடாரி கண்ணுங்க. கன்று வந்து பால் மயிலை கன்று கிடாரி கண்ணாக வரும். மாடு வந்து செவலை மாடு. பல்லு வந்து நாலு பல்லு. ஈத்து வந்து தலை ஈத்து. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நூற்றில் ஒரு மாடு தான் தலையீத்தில் பெருசாக பாலுக்கு பழக்காமையே இயல்பாக கறவைக்கு கால் அணைக்காமல் பாலுக்கு நிற்கக்கூடிய மாடுகளாக இருக்குங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. பெரிய நகர்வுகள் உதைக்கிறது அங்கேயும் இங்கேயும் பண்ணுறது அப்படிங்கிற குறும்புங்கிறது எதுவும் இல்லைங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். நாலு பல்லு தலையீத்து கன்று வந்து பார்த்திங்கன்னா பால் மயில கன்று, கிடாரி கன்று.
கன்று போட்டு அஞ்சு நாள் தான் ஆகுதுங்க. நேரம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறக்குதுங்க. காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு, தலைச்சன்லேயே கன்று போட்டு ஒரு அஞ்சாவது நாளே நமக்கான கறவையை மாடு கறக்குது. ஒரு மாட்டை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ யதார்த்தமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்க முடியும். நல்ல மாடு, நல்ல கன்று, கிடாரி கன்று, கால் அணைக்க வேண்டாம். செவலை மாட்டை விரும்புகிறவங்களுக்கு இளம் மாடாக கிடாரி கண்ணோட பல்லு பாக்கியில் பாலும் நமக்கு ஏற்ற கறவையில் பூங்காம்பில் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். முழு வீடியோவையும் பார்த்துட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறது மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. பதினைந்து நாள் ஆன காங்கிரேஜ் கன்று கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. காங்கேயத்தில் நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. காலையில் ஒரு ரெண்டரை படி நம்ம கறந்துட்டு விட்டாலே கன்று அது போக ஒரு ஒரு உடிக்கு பக்கமாக ஊட்டுதுங்க. கன்று வயிறு நம்பிக்குதுங்க. சாயங்காலம் ஒரு ரெண்டரை லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கன்று காங்கிரேஜ் கன்று கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ரெண்டரையும் ரெண்டே காலும் சாதாரணமாக பீச்சும். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறனாலும் வந்து தெளிவாக நீங்கள் கறந்து பார்த்து வாங்கலாமுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. பூங்காம்பு தலையீத்தில் நம்ம வந்து கோவை மாவட்டத்தில் கொடுத்துருந்தவங்க. ஒரு வயசான பெரியவங்க தான் வந்து இந்த மாட்டை வச்சுருந்தாங்க. ரெண்டு ஈத்து அவங்க தெளிவாக கறந்துட்டு மூணாவது ஈத்து ஏஜ் ஃபேக்டர்னால அவங்களால பார்க்க முடியல அப்படிங்கிறதுக்காக தான் மாட்டை கொடுத்து விட்டாங்க. அவங்களே தெளிவாக காலையில் ரெண்டரை பீச்சிருக்காங்க. சாயங்காலம் ரெண்டே கால் வரைக்கும் கறந்துருக்குறாங்க. ஈத்து மூணாம் ஈத்து மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காங்கிரேஜ் கன்று, கிடாரி கன்று, நல்ல ப்ரீடு குவாலிட்டி கன்னாக போட்டிருக்குதுங்க. ஒரு தொண்ணூறு பர்சன்ட் காங்கிரேஜ் மாடாக வருங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். பூங்காம்பு பெருந்தமிழ் மொத்தமாகவே வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா கண் அவிழ்த்து விட்டு கறக்கிறது எல்லாம் சேர்த்தியே ஒரு மூணு டு நாலு நிமிஷம் வீடியோ தான் இருக்கும். அதுக்குள்ளே அந்த பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. உங்களுக்கு வேணும்னா வந்து கறந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். அட்வான்ஸ் பண்ணுறனாலும் நீங்கள் பண்ணிவிட்டு வந்து கறந்து பார்க்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.